சிங்கத்தமிழன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் தொண்ணூற்றி நாலாவது பிறந்த தினம் தூத்துக்குடியில் அவரது திருவுருவ படம் அலங்கரிக்கப்பட்டு மலர் தூவி மரியாதை. தமிழ் திரையுலகில் பல ஆண்டுகளாக நிலைத்து நின்றவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பன்முக திறமையுடன் பல்வேறு வேடங்கள் போன்று நடிப்பதில் திறமை வாய்ந்த சிவாஜிக்கு தமிழகத்தில் லட்சக்கணக்கான ரசிகர்கள். மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் ரசிகர்களுடைய மனதில் நிலைத்து நிற்பவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். தூத்துக்குடி சிவன் கோவில் தேரடி வீதியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் திருவுருவப் படங்கள் அலங்கரிக்க வைக்கப்பட்டிருந்தன. இந்த படத்திற்கு தூத்துக்குடி மாவட்ட அகில இந்திய சிவாஜி மன்ற தலைவர் எட்வின் தலைமையில் தொழிலதிபர் பொன்குமரன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் குணசீலன், ஓம் சக்தி சங்கர்ஜி, அகில இந்திய சிவாஜி மன்ற நிர்வாகிகள் ரமேஷ், கணேசன், முருகப்பெருமாள், காளிராஜன், சங்கர், சரவணன், சுடலை, வழக்கறிஞர் அழகுவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.